தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
பெண்ணியம், பெண் விடுதலை என பேசக்கூடியவர்கள் ஆட்சியில பாலியல் வன்கொடுமைகள் வந்து அதிகமா ஆயிட்டு இருக்கு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
பெண்ணியம் பெண் விடுதலைன்னு சொல்லி வெறும் பேச்சுல மட்டும்தான் இங்க இருக்கு. யாரும் செயலை கொண்டாட மாட்டாங்க. செயல்ல கொண்டாட ஒரே கட்சின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த குற்றங்கள் அதிகமா நடந்துட்டே இருக்கு. தண்டனைகள் வந்து ரொம்ப கடுமையா இருந்தா மட்டும்தான் இங்க எதா இருந்தாலும் சரிப்பட்டு வரும். சும்மா பேச்சுலயும் மதுபான கடை ஒழிக்கிறோம், அதை பண்றோம் இதை பண்றோம், நாங்க எல்லாம் பண்றோம்னு சொல்லிட்டு பேச்சுல மட்டும் இருக்கக்கூடாது, செயல்ல இருக்கணும். குற்றங்கள் வந்து நடக்க நடக்க தண்டனைகள் ரொம்ப கடுமையா இருக்கும். சொல்லிட்டே இருக்கக்கூடாது, செயல்ல கொண்டு வரணும்னு நான் சொல்றேன்.
இந்த பாலியல் குற்றங்கள் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? எதனால இது அதிக அளவுல நடக்குது அப்படின்னு?
பாலியல் குற்றங்கள் நிறைய நடக்கிறதுக்கு காரணம் வந்து திமுக ஆட்சி மட்டும்தான். சரியான நடவடிக்கைகள் இல்ல. உடனுக்குடனே அப்போ ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா இவங்க என்ன பண்றாங்க, ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனைன்னு சொல்றாங்க. உடனே ஜாமீன்லாம் வெளியே வந்துடுறான், பணத்தை கட்டிட்டு வெளியே வந்துடுறான். பல அதிகாரிகள் பல அரசியல்வாதிகளோட கைகூலியா இருக்கிறாங்க. லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு என்ன பண்றாங்க, வெளியே இருக்கிறாங்க. இதுதான் இப்ப காரணமா இருக்கு. நம்ம தண்டனை கடுமையா கடுமையா இருக்க முடியும். எடுபடி நிறைய இருந்தாதான் இப்ப ஒண்ணுமே பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம வீட்டுக்குள்ள அடுத்த வீட்டுல நடக்கிறது நம்ம வீட்டுல நடக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும்? கடுமையா இருந்தா மட்டும்தான் எதா இருந்தாலும் பண்ண முடியும்.
கடந்த ஆட்சியில ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து குட்கா பாக்கெட்ல வச்சுட்டு சட்டமன்றத்துல வந்து போராட்டம் நடத்தினாரு. காரணம் பாத்தீங்க அப்படின்னா போதை பழக்கம், போதை பொருள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியா இருக்கும் போது ஸ்டாலின் ஐயா போராடினாங்க. இந்த ஆட்சியில போதை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கா?
போதை கட்டுப்படுத்த முடியல. அவர் போட்டிருப்பாரு, தெரியாம மறந்து ஜோப்ல வச்சிருப்பாரு. திடீர்னு என்ன சொன்னாரு, நான் வந்து எடுத்துக்காட்டுக்கு எல்லாத்துக்கும் இப்படிலாம் பயன்படுத்தாதீங்கன்னு சொல்றதுக்காக வச்சிருப்பேன்னு சொல்லுவாரு. ஏன் உள்ள போய் சட்டையை கிழிச்சிட்டு என்னை கிழிச்சிட்டாங்கன்னு வெளியே வந்து சொன்னாரு. இதெல்லாம் சர்வ சாதாரணம் அவங்களுக்குலாம். தப்புகள் நடக்கிறது எல்லாமே சர்வ சாதாரணமா இருக்கு இந்த ஆட்சி.
பாலியல் குற்றம், கொலை, கொள்ளை போன்ற இந்த சம்பவங்களுக்கு காரணம் போதை அப்படின்னு சொல்றாங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை?
கண்டிப்பா போதைதான், கண்டிப்பா அதுதான். ஒயின் ஷாப் இருக்கிற இங்க எந்த மூளை கடை எங்க பாத்தீங்கன்னாலுமே ஒயின் ஷாப் தான் இருக்கு. ஒரு ஏரியால பாத்தீங்கன்னா 2 ஒயின் ஷாப் 3 ஒயின் ஷாப் இருக்கு. என்னைக்கு இந்த மதுபான கடையெல்லாம் ஒழிக்கிறோமோ அப்பதான் நம்ம எல்லாம் தைரியமா வெளியே வர முடியும்.
ஒரு பெண்ணா இருந்து இந்த அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்க?
ஒரு பெண்ணா இருந்து நான் சொல்றேன், முதல்ல இந்த திமுக அரசியல் முடியணும், மதுபான கடைகள் ஒழியணும். அப்பதான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரணும். எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் இது நடக்கும். நன்றி.
இந்த வன்கொடுமை குற்றவாளிகளை எல்லாம் திமுக அரசு அவங்கள பாதுகாக்குது, தப்பிக்க வைக்குது. குறைந்தபட்சம் அந்த அதிகமா அந்த பாலியல் குற்றவாளிகள் வந்து திமுக நம்பர்களா தான் இருக்காங்க. அவங்கள வந்து பாதுகாக்குது. அதுக்கு இந்த அருண்குமார் IPS வந்து அவங்க எல்லாருக்கும் முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த திமுக அரசு ஒழியணும், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். அப்பதான் பெண்களுக்கான பாதுகாப்பு கிடைக்கும். இந்த குற்றவாளிக்கு அதிகப்படியான தண்டனையா மரண தண்டனை வழங்கணும். அப்ப மட்டும்தான் நாட்டுல பெண்கள்லாம் நிம்மதியா வாழ முடியும்.
யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த சாரை வந்து இந்த அரசு பாதுகாக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நான் கண்டிப்பா அந்த சாரை திமுக அரசு பாதுகாக்கும்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சாரம் செய்யப்பட்ட போது அந்த காமுகன் வந்து ஒரு சார் வந்து அந்த சார்ட்ட அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சார் யாரு? அந்த சாரை வந்து இந்த அரசு கைது செய்யும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இந்த சாருங்கிறது பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆளுங்கட்சி திமுக கைக்கூலியா தான் இருப்பாங்க, அவங்க தொடர்பான ஆளாக தான் இருப்பாங்க. அதனாலதான் வந்துட்டு இப்ப ஒரு பெண் பிள்ளை வந்துட்டு அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. வெளிப்படையா வந்து அவங்க அம்மா அப்பாவோட உதவியோட கம்ப்ளைண்ட் பண்ணி கூடவே ஒரு அரசாங்கம், ஒரு பெண் உரிமை பேசுற கட்சி, ஒரு சமத்துவம் பேசுற கட்சி, அவங்க வந்து முன்னாடி போய் அந்த பெண்ணுக்கு உதவாம, அந்த மாணவிக்கு உதவாம, போன பொள்ளாச்சி இஷ்யூல வந்துட்டு கனிமொழியார் வந்துட்டு இதெல்லாம் வந்து மத்தவங்க அதிமுக இருக்கும்போது இதை அரசியல் படுத்துறாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இப்ப நம்ம அரசியல் படுத்தல, நம்ம உணர்வு பூர்வமா போராடுறோம், அதை அரசியல் படுத்தணும் பேசுறாங்கன்னா அப்படி அரசியல் படுத்தியாவது நம்ம வந்து இந்த நீதி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொள்ளாச்சி இஷ்யூக்கு அவ்வளவு எடுத்து பேசினாங்க. ஆனா இந்த டைம் மாணவி வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்ட போது இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல மத்த கட்சிகள்லாம் சேர்ந்து இதை வந்து அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல. அதே மாதிரி இந்த ஆளுங்கட்சி வந்துட்டு அது சார் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இப்ப இந்த பாலியல் வன்புணர்வா இருக்கட்டுமே, இந்த மாதிரி வெளிப்படையா வன்புணர்வு செய்யறவங்க வந்துட்டு ஒரு சாதாரண எந்த பாலியல் வன்புணர்வா இருக்கட்டும் சாதாரண ஆளுகள் பண்றது கிடையாது. ஒரு ஆளுங்கட்சியினரோ இல்லாட்டி ஒரு பணம் பதவி அரசியல்ல பெரிய ஆளா காமிக்கப்படுறவங்க தான் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பெண்களை வந்து ஒடுக்குமுறைப்படுத்தி அவங்கள ஒரு பாலியல் ஒரு கொச்சையா பொம்மையாவே இது பண்றாங்க, ஒரு பொருளா இது பண்ணி பெண்களை அவமதிக்கிறாங்க. இப்ப 12 வயசுக்கு கீழே இருக்கிற சிறுமிகளை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணா 2018 படி கிரிமினல் லால் படி தூக்கு தண்டனை கூட நிறைவேற்றலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்ப பார்த்தா பிப்ரவரியில வந்து பாத்தீங்கன்னா அண்ணா நகர்ல பெண் குழந்தைய வந்துட்டு 10 வயசு பெண் குழந்தைய பண்ணியிருந்தாங்க. பெண் குழந்தை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணி போய் இந்த கேஸ் கொடுக்க போனா அவங்க அம்மா அப்பாவையே போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போய் அடிச்சு கேஸ் எடுக்காம அந்த குழந்தைகளை அவங்க குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டாங்க. இன்ன வரைக்கும் அதுக்கான நீதி கிடைக்கல, அவங்க ஊரை விட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இப்ப இது யாருக்கான எந்த அரசு வந்தாலும், இப்ப அதிமுக திமுக இருக்கட்டும், பெண்களுக்கான பாதுகாப்புங்கிறது இங்க கேள்விக்குறியா இருக்கு. அப்ப இங்க பெண்களுக்கு கேள்விக்குறியா இருக்கும் போது தமிழர்களா நம்ம போராடிட்டு இருக்கோம். நாங்க வந்துட்டு பெண்களா வந்து போராடிட்டு இருக்கோம். இதற்கான விடை நாங்க மட்டும்தான் இது பண்ண முடியும். நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா வந்து உணர்வு பூர்வமான ஒரு போராட்டத்தை நாங்க முன்னெடுத்திருக்கோம். மத்த கட்சிகள் மாதிரி நாடகம் நாங்க போட கிடையாது. நாங்க உணர்வுபூர்வமா நாங்க பெண்களா, பெண் பிள்ளைகளுக்காக, பெண்களுக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம். இது கண்டிப்பா வந்து நிச்சயமா மாற்றப்படும் சமூகத்துல.
இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சியில ஜனநாயகம் கருத்துரிமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லவே இல்ல, கண்டிப்பா கிடையாது. இப்ப டிடிஎஃப் வாசனா இருக்கட்டும், அவங்க சமூக வலைதளத்துல வந்துட்டு இப்ப பாம்பு வச்சு போட்டாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு விரைந்து போய் கைது பண்றாங்க. அது கைது பண்றாங்க. அது நான் தப்பு சொல்ல கிடையாது. ஏன்னா சமூக பொறுப்பு அந்த டிடிஎஃப் வாசனுக்கு வேணும். அப்ப அதுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் ஒரு பெண் பிள்ளைய வந்துட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்ட போது கேஸ் கொடுக்கும் போது அந்த கேஸ் விரைந்து நடவடிக்கை எடுக்காம இப்ப ஒரு பாட்டி கல்ல இருந்ததா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் போய் விரைந்து போய் தேடி போய் இது பண்றாங்க. எஃப்ஐஆர் லீக் ஆச்சு, எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு அதை பத்தி யாரு லீக் ஆகி எடுத்து வச்சாங்கிறதுக்கு அது ஆக்ஷன் எடுக்கல. அதெல்லாம் விரைந்து பண்ணவே கிடையாது. டிடிஎஃப் வாசனோ இல்லாட்டி பாட்டியோ இல்லாட்டி யூடியூப்ல எடுத்தவங்களோ அதுக்கெல்லாம் மட்டும் கைது பண்றாங்க. இது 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 சீரியஸா எடுத்து பண்றாங்க. யாருக்கான எந்த அடிப்படையில இவங்க வந்துட்டு இயங்குறாங்கிறது கேள்விக்குறிதான்.
அறவழியில் போராடுறவங்களை வந்து தடுக்கிறாங்க. இதன் மூலம் வந்து அரசு வந்து குற்றவாளியை காப்பாற்ற முற்படுது அப்படின்னு வந்து வெளியே சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
முற்றிலுமாக குற்றவாளியை காப்பாற்றுறதுதான் நோக்கமா இருக்கு. இப்ப அதே மாதிரி மக்களோட கருத்து, சமூக ஆர்வலர்களோட கருத்து என்னவனா, இப்ப குற்றவாளின்னு சொல்லிட்டு அந்த குற்றவாளியை வந்து புடிச்சிருக்காங்க. புடிச்சிட்டு வந்துட்டு கை உடைஞ்சிருச்சு, கால் உடைஞ்சிருச்சு, வழுக்கி விழுந்துட்டாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா ஒரு நேரம் வந்துட்டு கை கட்டு வந்துட்டு இங்க இருக்கு, ஒரு நேரம் முழுசா கட்டுப்பட்டு இருக்கு, ஒரு கால் முழுசா கட்டுப்பட்டு இருக்கு, ஒரு நேரம் இங்க மணிக்கட்டுல மட்டும் தான் கட்டு போட்டிருக்கு. அப்ப இதெல்லாம் வந்துட்டு ஆளுங்கட்சி உதவியோட, போலீசார்களோட உதவியோட நாடகம் நடத்தப்படுதா குற்றவாளிகளை சேர்த்து வச்சு? அது முக்கியமான குற்றவாளி. இதுலயும் வந்துட்டு அந்த குற்றவாளிக்கு என்ன சொல்றாங்கன்னா, சில ரிப்போர்ட்ல வரும்போது அவனுக்கு வந்து ஆண்மை இல்ல, அவன் இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்றான் அந்த மாதிரி சொல்லப்படுது. அப்ப அந்த போது முக்கியமான மையப்புள்ளி இவன் வந்து காசு வாங்க பெரிய ஆளுங்கிட்ட பெண்களை வந்துட்டு மாட்ட வச்சு இவன் காசு வாங்கி ஆதாயப்படுத்திக்கிறான் தவிர முக்கியமான சார்ந்தது கண்டிப்பா நம்ம தேடணும், கேள்வி கேட்கணும், போராடியே ஆகணும்.
இது போன்ற அவலங்கள் நீங்கணும் அப்படின்னா என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
இதற்கான தீர்வு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த 12 வயசு கீழே இருக்கவங்களை வந்து தூக்கு தண்டனை, சிறுமிகளுக்கு வந்து தூக்கு தண்டனையே சொல்லிட்டு 2018 அமெண்ட்மெண்ட் படி சொல்லியிருக்காங்க. அதே செயல்படுத்துறாங்களான்னு தெரியல. ஆனா இப்ப கோர்ட் வந்துட்டு பெண் பிள்ளைகளை பத்தி தப்பா பேசுறாங்க, ஆளுங்கட்சி விக்டிம் கிளைமிங் பண்றாங்க. விக்டிம் கிளைமிங் அந்த பொண்ணு ஏன் காதலனோட பேசுச்சு, அந்த நேரத்துக்கு ஏன் பேசுச்சுன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியிலே ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாம போய் விக்டிம் பிளேம் பண்றாங்க. இது விக்டிம் பிளேம் பண்றதை வந்துட்டு அது அவங்க கட்சி ஃபர்ஸ்ட் கொள்கை ரீதியா வந்து தெளிவுபடுத்திக்கணும். நீங்க யாருக்காக வேலை செய்யறீங்க, எதுக்காக வேலை செய்யறீங்கிறது பண்ணணும். அந்தந்த கட்சிக்காரங்க பெண்களுக்கும் சம உரிமை இருக்குதாங்கிறது நீங்க ஃபர்ஸ்ட் தேர்வு பண்ணுங்க. தேர்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சமூகத்துல ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் வந்துட்டு இப்ப ஆட்சி அமைஞ்சு அன்பில் மகேஷ் தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்ப கல்வி நிலையங்களை பாத்தீங்கன்னா வந்துட்டு குட்டுப்பாவாடை போடுறதுனாலதான் பெண் பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாம் வந்து ரேப் ஆகுது அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த சபரிமலான்னு சொல்லிட்டு சமூக ஆசிரியர் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்கிறதுக்காக பெண் ஆசிரியர் தான் இருக்கணும் பெண்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மடத்தன்மையான திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. இது கண்டிப்பா இதெல்லாம் வந்துட்டு சமூகத்திலேயோ மாணவர்களுக்கோ இல்லாட்டி வருங்கால பிள்ளைகளுக்கோ வந்து தீர்வாகாது. பாலியல் வன்புணர்வு தீர்வாகாது. சம பாலின கல்வி வந்துட்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சமத்துவத்துல எந்த மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தா மட்டுமே தான் அடிப்படையில இது வந்து அரசாங்கமா இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் எதிர்கட்சியா இருக்கும்போது இதெல்லாம் பேசுனாங்களே தவிர்த்து இதனாலதான் எங்க அண்ணன் வந்துட்டாரு, எங்க தளபதி வந்துட்டாரு, நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க வந்ததுக்கு அப்புறம் இதை பத்தி எதுவுமே கிடையாது. சங்கீதனமா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
கடந்த ஆட்சியில பாத்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, இந்த ஆட்சியில பாத்தீங்க அப்படின்னா அது அதை விட பெரிய அளவுல போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து எது தீர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
அரசாங்கங்கிறது பணம், பதவி, புகழுக்காக மட்டும் இல்லாம மக்கள் நலனுக்காக செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பா பெண்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், சிறுவர்களா இருக்கட்டும், வயதானவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி சமத்துவ நிகழ்ச்சிகளுக்கு வந்துட்டு பாதுகாக்கப்படும். இல்லைன்னா வந்துட்டு சீர்கேடாதான் நாடை கொண்டு போயிட்டு இருப்பாங்க. மேலும் மேலும் இது நம்ம மக்கள் தான் சீரழியப்படுவாங்க.
செந்தமிழன் சீமான் அண்ணன் கைது, அது குறித்து உங்களுடைய பார்வை?
கண்டிப்பா இது வந்து அராஜகமான ஒன்றுதான். ஏன்னா வந்துட்டு ஒரு கருத்து உரிமை கூட இல்ல நமக்கு. நம்ம எதுக்காக போராடணும்னு சொன்னாதான் அதுக்கு நீதி கேட்டு நம்ம வந்து போராடினாதான் மக்களுக்கு தெரியும் நம்ம எதுக்காக போராடுறோம், எதுக்காக நம்ம வந்து பேசுறோம் அப்படிங்கிறது. பேசக்கூடாது அப்படிங்கிறது முன்கூட்டியே நம்ம கைது பண்றாங்க. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கைது பண்றாங்கன்னா இது முற்றிலும் நாம் தமிழர் கட்சி ஒடுக்குமுறை தான் மக்களுக்காக நிக்கிற கட்சிகளை வந்து ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குறாங்கன்னா இதான்.